Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் 30 மினிட்ஸ் வீடியோ தான் போட்டிருக்கேன். எது இருந்தாலும் நான் இன்றைக்கி ஒரு விஷயம் பேச போகிறேங்க. மனம் திறந்து பேசுகிறேன். அது நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கேளுங்க. Banglore To Salem Foods சேனலுக்கு உங்கள் ஆதரவு என்றைக்குமே தேவை. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. எனக்கு கொஞ்சம் உடல் நலம் சரியில்லை, பாடி பெயினாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அந்த பாடி பெயின்னால் எந்த வேலையுமே என்னால் செய்யவும் முடியல. ஆனாலும் நான் வேலையும் செய்கிறேன். கமெண்ட்ஸ் அண்டு ரிப்ளை எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு டைமும் பத்தலை, ரெஸ்ட் எடுக்க என்னால் முடியல. ஆனால் ரெஸ்ட் எடுத்துட்டால் பிறகு வேலை செய்யவும் முடியலை. வீவர்ஸ், நான் உங்கள் சேனல் அத்தனையுமே பார்ப்பேன். எனக்கு கமெண்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் நான் கமெண்ட் பண்ணுவேன். ஈவன் அட்வர்டைஸ்மெண்ட் கூட நான் அப்படியே ஓட விட்டுடுவேன். அதை நான் ஸ்கிப்பே பண்ண மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு ரெவின்யூ வரும், வாட்ச் ஹவரும் வரும் ஃபுல்லாக பார்த்தா. அதனால் என்னால் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் இந்த ஹெல்ப் கூட பண்ணலன்னா எப்படின்னு நான் இது பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கிப்பே பண்ணுறதே இல்லை கடைசி வரைக்குமே. வீடியோ 2 நிமிஷம்னா அட்வர்டைஸ்மெண்ட்டும் 2 நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஆனாலும் நான் அதை வந்து ஸ்கிப் பண்ணவே மாட்டேன். யூடியூபுக்கு கூட அது பெனிஃபிட்டாக இருந்தால் இருக்கட்டும்னு நான் நினைப்பேன். ஏன்னா எனக்கு வியூஸு வருதோ இல்லையோ, ஆனால் யூடியூபுக்கும் உங்களுக்கும் ரெவின்யூ வரணும், பெனிஃபிட் வரணும்னு நான் நினைக்கிறேன். அதை சொல்கிறதுக்கு தான் நான் இன்றைக்கி இப்படி ஒரு வீடியோ போட்டேன். என்னால் முடிஞ்ச ஒரு உதவின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். தப்பாக நினைக்காதீங்க. ஆனால் எனக்கு கமெண்ட் பண்ண அத்தனை பிள்ளைங்களுக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி. நீங்களும் என்னை போலவே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்கன்னு எனக்கு தெரியும். வீவர்ஸ், 30 மினிட்ஸ் சமையல் வீடியோ போட்டுட்டு இப்போ நான் 2.30 மினிட்ஸு பேசிகிட்ருக்கேன். கருணை பிரகாசம் சேனல் அண்ட் அன்னை கிச்சன் ஹோம் சேனல், அகிலன் சேனல். அது முதல்ல இருந்தே ஃபஸ்ட்டில் இருந்தே நான் அகிலன் சேனலை பார்த்துட்டு வரேன். நல்ல தம்பி அவர். ராஜேஸ்வரி, வெண்ணிலா எல்லாம் மனமார்ந்த நன்றி. Thank you for வாட்சிங். டெய்லி சந்திக்கும் ஜெனிபர் அவர்களுக்கும் நன்றி.